சுமார் நாற்பத்தி எட்டு கோடியில் அந்த திட்டத்தை துவங்கினார்கள். பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அந்த பணி இன்னமும் பூர்த்தியாகவில்லை. நாற்பத்தெட்டு கோடி பத்தவில்லை என்று சொல்லி இந்த மாநில அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற தமிழக அரசு மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து உலக வங்கியில் அறுபத்தெட்டு கோடியாக அதை உயர்த்தினார்கள். அப்போதும் அந்த பணி நிறைவே நிறைவடைந்ததாக இல்லை. பாதாள சாக்கடை பணி முடிந்ததாக இல்லை. அதையெல்லாம் தவிர்த்து இன்னும் கூடுதலாக பணம் பத்தவில்லை என்று கெஞ்சி கூத்தாடி நாமெல்லாம் இந்த தங்க கை கைகளினால் தங்க விரல்களால் அவர்களுக்கு வாக்களித்து நாம் அனுப்பினோம் சட்டமன்றத்திற்கு. அவர்களும் கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி முட்டி போட்டு தொண்ணூத்தெட்டு கோடியாக இன்றைக்கு உயர்த்திருக்கிறார்கள். அப்படி நாற்பத்தெட்டு அறுபத்தி எட்டு இன்றைக்கு தொண்ணூத்தெட்டாக கூட்டி லட்சுமிபுரம் அணைக்கட்டில விட்டு அங்க இருக்கிற மக்களெல்லாம் ரெண்டு ஆண்டுகளை சாகடிக்க வேண்டும் என்று தொண்ணூத்தி எட்டு கோடியாக உயர்த்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட அரசாங்கம் நிர்வாகம் நடக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஆனால் வினோத் அவர்களுடைய தலைமையில இந்த போராட்டம் நாம் எடுத்திருக்கிறோம். சாராய கடையை அகற்ற வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறோம். மக்கள் வசிக்கிற இருக்கின்ற டாஸ்மாக் கடைகள் நிறைந்திருக்கிறது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அந்த கடைகளை அகற்ற நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது புரியாமல் அரசாங்கம் தப்பு தப்பாக கணக்கு போட்டு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று கணக்கு போடுவதற்கும் அரசாங்கத்தில் அறிவற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த பாதாள சாக்கடை திட்டம் நமக்கு உணர்த்திருக்கிறது, காட்டியிருக்கிறது. லட்சுமிபுர தாய்மார்கள் என் அம்மா என்ன கேட்டார்கள்? ஐயா, இந்த பாதாள சாக்கடை என்று சொல்லுகின்ற நீங்கள் அதில் நீங்கள் கழிவு நீர் விடப்படவில்லை, மனித மலத்தை நீங்கள் விடுகிறீர்கள், அதை நாங்கள் எங்களுக்கு பாதிப்பாக இருக்கிறது என்று கோரிக்கை வைத்தார்கள். அறப்போராட்டம் நடத்தி தங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக போராட்டம் நடத்தினார்கள். போலீஸ் என்ன செய்தது? வயதும் பார்க்கவில்லை, பாலினமும் பார்க்கவில்லை, பெண்ணாக இருந்தாலும் சரி அடித்து துன்புறுத்தி பேருந்தில் ஏற்றுகிறார்கள். அவர் கேட்ட கோரிக்கை என்ன? நீ சொல்வது கழிவுநீர் கலப்பதாக சொல்லுகிறேன், கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் விடுவதாக சொல்லுகிறீர்கள், ஆனால் நீங்கள் விடுவது மனித மலம். இன்றைக்கு நிலத்தில் வருகின்ற நேரடியாக நிலத்தில் போர் மூலமாக அந்த தண்ணீர் வருகிறது.
அந்த தண்ணீரையே தூய்மையாக்கி சுத்திகரிப்பு செய்துதான் கடையிலும் விற்பனை செய்கிறார்கள். அந்த தண்ணீர் தான் நாம் குடிக்கின்றோம். அரசு அதிகாரிகளும் நீங்களும் குடிக்கிறீர்கள், அரசியல்வாதிகளும் நீங்களும் குடிக்கிறீர்கள். ஆனால் பீ தண்ணியை எப்படி சுத்தம் செய்து நல்ல தண்ணீர் விட்டால் குடிக்க முடியும் என்பதை உங்களுக்கு நன்றாக தெரியும். தெரிந்தே திருடர்கள் போல நீங்கள் ஒளிந்து கொண்டு அந்த மனித மலத்தை விடுவதற்கு நீங்கள் வருகிறீர்களே, உங்களை நாங்கள் சும்மா விடுவோமா? சத்தியமாக உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். என்றைக்கு இருந்தாலும் சரி, லட்சுமிபுரம் முதல் ஆலாடு கிராமம் வரை, இன்றைக்கு நம் அண்ணாமல் சேரி வஞ்சிவாக்கம் வரை இருக்கக்கூடிய மக்கள் தூங்கவில்லை. நாங்கள் உஷாராக தான் இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நாங்கள் எதிர்த்து கொண்டு வருகிறோம். ஒட்டுமொத்தமாக முழுமையாக வீதிக்கு வருவதற்கு காலம் நகர்ந்து கொண்டே வருகிறது. உங்களுக்கும் காலம் கிட்ட வந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செருப்பால் அடிக்கிற காலம் வந்துவிட்டது. உங்களுக்கு எச்சரிக்கை. எப்படி ஒரு பிளாஸ்டிக் அல்லது பேப்பர் பொறுக்கும் தொழிலாளி, பேப்பர் பொறுக்கிறவர் என்று நாம் சொல்ல முடியாது, பெண்களும் அந்த தொழிலை செய்கிறார்கள். பிளாஸ்டிக் பேப்பரை பொறுக்குகின்ற தொழிலாளி தினந்தோறும் ஒரு கோணி பையை எடுத்துக்கொண்டு பஜாரில் இருக்கக்கூடிய அங்கங்க குப்பைகள் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகளெல்லாம் பொறுக்குகிறார். இரும்பு பொறுக்கிறார், செப்பு எடுக்கிறார், அலுமினியத்தை எடுக்கிறார், பிளாஸ்டிக்கும் எடுக்கிறார். இது எல்லாம் தொகுத்து ரெண்டு மணி நேரத்தில் அதையெல்லாம் பொறுக்கி ஒரு இடத்துல கொட்டுகிறார் அந்த தொழிலாளி. கொட்டிய பிறகு பிளாஸ்டிக் தனியாக பிரிக்கிறார், இரும்பு தனியாக பிரிக்கிறார், குவார்டர் பாட்டில்களை தனியாக பிரிக்கிறார். எல்லாம் தனித்தனியாக பிரித்து விட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அவர் சேமித்து அந்த பொருள்களை விற்பனை செய்து ஆயிரம் ரூபாய் தினந்தோறும் சம்பாதிக்கிறார். எப்படி பொறுக்கிறார்? மொத்தமாக பொறுக்கிறார், தனித்தனியாக பிரிக்கிறார். யாருக்கும் யாருக்கும் பாதிப்பில்லாமல் விற்பனை செய்துவிட்டு ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு ஒரு பீரும் ஒரு அடிச்சு விட்டு நிம்மதியாக தூங்குகிறார். அப்படி பிளாஸ்டிக் பொறுக்கிற தொழிலாக்கி இருக்கக்கூடிய சிந்தனை, நீரோட்டம், திறமை இந்த அரசாங்கத்துக்கு இல்லை என்று சொன்னால் எந்த அளவுக்கு கேடுகட்ட அரசியல்வாதிகள் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட திட்டம் இது? பொன்னேரி நகரத்தில் அரை மணி நேரம் மழை பெய்தால் பொன்னேரியுடைய நகரம் நரகமாக மாறிவிடுகிறது. துப்பு கட்ட நகராட்சி, உன்னுடைய நகராட்சியை தூய்மையாக வைத்திருப்பதற்கு வக்கில்லாத உங்களுடைய நிர்வாகம்.
மக்களுக்கு தேவையான சுகாதாரமான இன்றைக்கு புதிய பேருந்து என்று சொல்லப்படுகின்ற பொன்னேரி ஒரு கழிவறை தூய்மையாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் இல்லை, நாதியற்று நாறி போய் கொண்டிருக்கிறது உங்களுடைய நகராட்சி நிர்வாகம். எப்படி நீங்கள் இந்த நகராட்சி பாதாள சாக்கடை திட்டம் பொன்னேரிக்கு தானே கொண்டு வந்து வரப்பட்டது? இந்த நகராட்சி பாதாள சாக்கடை திட்டம் பொன்னேரி நகரத்துக்கு எல்லைக்கு உட்பட்டு தானே ஏன் ஏரி சிவன் ஊராட்சிக்கு வர வேண்டும்? ஏன் வஞ்சிவாக்கு ஊராட்சிக்கு வர வேண்டும்? ஏன் கம்மாரப்பள்ளி ஊராட்சிக்கு வர வேண்டும்? அப்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா? அப்படி அரசாங்கம் உத்தரவு போடப்பட்டிருக்கிறதா? அரசாங்க ஆணை போடப்பட்டிருக்கிறாரா என்று புரிந்து கொள்ளுங்கள். இது எல்லாம் கேட்பதற்காக தான் மக்கள் பிரதிநிதியாக நாம் வாக்களித்து அனுப்புகின்றோம். பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சந்திரசேகர் அவர்களை சட்டமன்றத்துக்கு நாம் அனுப்பியிருக்கிறோம். அவர் அரசாங்க பிரதிநிதியாக தான் செயல்படுகிறார் ஒழிய மக்கள் பிரதிநிதியாக அவர் செயல்படவில்லை. அவர் மக்கள் பிரதிநிதி, அவர் மறந்து மறைந்து மறைந்து ஓடுகிறார் ஒழிய மக்களுக்கு பாதிக்கப்படுகின்ற பிரச்சனைகளை எடுத்து சொல்லுவதற்கு அவருக்கு வக்கற்று போய் நாதியற்று இன்றைக்கு நாலரை ஆண்டு காலம் அவருடைய பணி என்ன பணியாக இருக்கிறது? போராட்டம் எடுத்து விட்டார்கள் லட்சுமிபுரம் மக்கள், அரவாக்கு மக்களும் திரண்டு விட்டார்கள், வீதிக்கு வந்து போராடுகிறார்கள். அவருடைய கோரிக்கை நியாயமானதானே? அவர்களோடு ஏன் சட்டமன்ற உறுப்பினர் மறியல் போராட்டத்தில் அறப்போராட்ட போராட்டத்தில் அமரவில்லை? ஏன் அமரவில்லை? அவரும் சேர்ந்துதான் இந்த சதிகார சதித்திட்டம் பாதாள சாக்கடை என்று சொல்லுகின்ற மறைமுகமாக அது ஒரு அதற்கு ஒரு பெயரை வைத்து சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீரை நாங்கள் ஆரணியார் ஆற்றில் நாங்கள் விடப்போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். எத்தனை விவசாய பெருங்குடி மக்கள் அதில் பாதிக்கப்படுகிறார்கள், எத்தனை ஆடு மாடு ஜீவராசிகள் அதில் பாதிக்கப்படுகிறது. பீ தண்ணியை சுத்தப்படுத்தி அதை விட்டால் அந்த வாசனை போய்விடுமா? அதில் உள்ள கழிவு அகற்றப்படுமா? அதற்கான இயந்திரங்கள் உங்களிடத்தில் இருக்கிறதா? அதையெல்லாம் நீங்கள் பரிசோதித்து தெரியாமல் இந்த திட்டத்தை அணைக்கட்டில் திரும்ப கொண்டு போய் விடுகிறீர்களே, எந்த அளவுக்கு பேடித்தனமான திட்டத்தை நீங்கள் வகுத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது நல்ல தண்ணி தானே, சுத்தமான தண்ணி தானே, சுத்தரிக்கப்பட்ட தண்ணி தானே, ஏன் நேரடியாக பொன்னேரி ஆற்றில் முன்கூட்டியே ஏன் விடக்கூடாது? ஏன் லட்சுமிபுரம் அணைக்கட்டு அந்த புறம் தான் விட வேண்டுமா? அப்போ ஏதோ அதில் சூழ்ச்சி இருக்கிறது, பிழை இருக்கிறது, தவறு இருக்கிறது, அதில் கழிவுகள் அதிகமாக இருக்கிறது, மக்களுக்கு எதிராக இருக்கிறது, அந்த தண்ணீர் விட்டால் உயிர் சேதம் ஏற்படும், அந்த தண்ணீர் குடிக்கின்ற ஆடு மாடுகள் செத்துவிடும் என்றெல்லாம் தவறு அதில் இருக்கிறது. அதனால்தான் அணைக்கட்டுக்கு அந்த புறம் எடுத்து விடுகிறார்கள். எப்படி இது எப்படி சரியாக இருக்கும்? தூய்மையான தண்ணீர் என்று சொன்னால் நேரடியாக நீங்கள் நகராட்சிக்கு எதிராக ஆறு இருக்கிறது, அந்த ஆற்று.
பத்து பத்து மீட்டர் பதினஞ்சு மீட்டர் தான் தூரம் இருக்கிறது விட வேண்டியதானே. ஆனால் அவர்களுக்கு அது நோக்கமல்ல. இந்த பாதாள சாக்கடையை செய்வதற்கு அந்த திட்டம் எல்லா இடத்திலும் தோல்வி அடைந்திருக்கிறது. ஆவடியிலும் நிறுவினார்கள், தோல்வி அடைந்திருக்கிறது. திருவள்ளூர் நகரத்திலும் நிறுவி நிறுவியிருக்கிறார்கள், தோல்வி அடைந்திருக்கிறது. எங்குமே இந்த பாதாள சாக்கடை திட்டம் அது சரிவராக இந்த மக்களுக்கு பயன்படாது என்று சொல்லி தோல்வி அடைந்திருக்கிறது அரசாங்கம் என்பதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவர்கள் பெற்றுவிட்டார்கள், கடனை வாங்கிவிட்டார்கள், ஒப்பந்தக்காரர்கள் லஞ்சத்தை கொடுத்து பெற்றுவிட்டார்கள். எப்படியாவது அந்த பணத்தை முழுமையாக செலவு செய்தது போல் கணக்கை காட்ட வேண்டும் என்பதற்காக தான் தொண்ணூத்தி எட்டு கோடியை நாசப்படுத்துவதற்கு, நம்முடைய வரி பணத்தை நாசப்படுத்துவதற்காக தான் அந்த திட்டத்தை நவீன பெயரில் கழிவு நீரை, சுத்திகரிக்கப்பட்ட நீரை தான் நாங்கள் விடுகிறோம் என்று அதுக்கு தடையின்மை சான்றெல்லாம் வடிகால் வாரியம் வழங்கியிருக்கிறது, பொதுப்பணித்துறை வழங்கியிருக்கிறது, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கி வழங்கியிருக்கிறது. இவர்களெல்லாம் வரிசையாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் தொலைபேசி அழைத்து கேட்கிற போது எப்படி மனித மலத்தை விடுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கப்பட்டது கேட்டால் சுத்திகரிக்கப்பட்ட நீரை தான் நாங்கள் வார்த்திருக்கின்றோம். பிஐ பி என்று சொல்லலாம், மலம் என்று சொல்லலாம், மனித கழிவு என்று சொல்லலாம், பல்வேறு பல்வேறு பெயர்கள் நாம் சொல்லலாம். ஆனால் அதன் நாற்றம் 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 என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெயர்கள் மாற்றிருக்கிறார்கள், ஆனால் அநீதிகள் நான் நமக்கு மாறப்படவில்லை. பெயர்கள் மாற்றிருக்கிறார்கள், மக்களுக்கு எதிரான திட்டங்கள் மாற்றப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோமே, இந்த பாதாள சாக்கடை தண்ணீர் போகுவதற்கு குழாய்களை அமைத்தார்கள். ஏறக்குறைய முப்பது முறை இந்த இடத்தில் தோண்டி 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 புதைத்திருக்கிறார்கள். அத்தனை முறையும் அந்த பணி செய்ததாக ஒப்பந்தக்காரர்களுக்கு அவர்களுக்கு கட்டணம் வழங்கப்பட்டிருக்கிறது, மோசடி செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அநீதிகளை எதிர்த்து நிற்பதற்கு எந்த நேரமும் நாம் தயாராக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், பொன்னேரி நகராட்சி பாதாள சாக்கடை நீரை தூய்மைப்படுத்தி சுத்திகரிப்படுத்தி மகேந்திர சிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த கம்பெனிக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டார்கள். என்ன ஒப்பந்தம் என்று சொன்னால், இந்த கழிவு நீரை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி அவன் மொழியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சுத்திகரிக்கப்பட்ட நீரைத்தான் உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று போட்டார்கள். மகேந்திர கம்பெனி நிறுவனம் வந்தது, பரிசோதித்தது. உங்களுடைய இயந்திரங்கள் காட்டுங்கள், எந்த அளவுக்கு தரமான இயந்திரத்தை நீங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது காட்டுங்கள், எப்படி தூய்மைப்படுத்தி சுத்திகரிக்கப்பட்டு நீங்கள் எங்கள் வழங்குவீர்கள் என்று பரிசோதித்தார்கள். அதில் தோல்வியடைந்தார்கள். மகேந்திர சிட்டி ஒப்பந்தம் ரத்தானது. ஆகவே திருப்பி நம்ம இடத்துல மக்களிடத்துல நம்முடைய வாழ்வாதாரத்தை சிதைப்பதற்காக அவர்கள் ம- மடைமாற்றி அணைக்கட்டைக்கு அந்த புறம் தள்ளி விடுவதாக ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த திட்டத்தை நிறுத்து அது சுத்தமான தண்ணி என்று சொன்னால் பொன்னேரி ஆற்றில் நேராக நீ விடு, இல்லை என்றால் அந்த சுத்திகரிப்பு நீரை ஆற்றில் விடுவதை உடனடியாக நீங்கள் கைவிட வேண்டும். ஆட்சியாளர்கள் அதற்கு தயாராக இல்லை. நாம் தயாராக இருந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் கிட்ட நெருங்குகிறது. அதற்கு முன்பாகவே அடுத்த போராட்டம் நாம் ஆர்டிஓ பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகை இடுகின்ற வகையிலே நாம் போராட்டத்தை திட்டம் வகுத்து நம்முடைய தாய்மார்கள், பெண்கள் எல்லோரும் நீங்கள் இது போன்ற கூட்டம் இல்லாமல் அதிகமான கூட்டம் திரண்டு ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நாம் அந்த அலுவலகத்தை பூட்டுவதற்காக நாளை நாம் நிர்ணயிப்போம். இந்த திட்டத்தை கைவிட விட்டால் என்பது சொல்லி வாய்ப்புக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி.